ஒரு கம்பெனியில் ரெண்டு பேருக்கு மரம் வெட்டுற வேலை. ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவர், ஒருத்தர் லேட்டஸ்ட்டாக ஜாயின் பண்ணவர். இதில் ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து ப்ரொமோஷன் வருது. அதில் லேட்டஸ்ட்டாக ஜாயின் பண்ணவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்றாங்க, ரொம்ப காலம் ஒர்க் பண்ணுறவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல. உடனே இவருக்கு செம்ம கோவம், என்னடா நம்ம காலங்காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்காம நேற்று வந்தோன்னு கொடுத்துட்டாங்களே, செம்ம கடுப்பாகி போய் அந்த மேனேஜரை போய் பார்த்து கேட்குறாரு, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மரம் தான் வெட்டுறீங்க, ஆனால் உன்னை விட அவர் அதிகமாக வெட்டுறாரு அப்படிங்கிறார். உடனே இவருக்கு தெரியல, நானும் அதே மாதிரி தான் வேலை செய்கிறேன், என்னால் மட்டும் ஏன் மரம் வெட்ட முடியல அப்படின்னு மேனேஜரை பார்த்து அந்த ஓல்டாக இருக்கக்கூடிய ஒர்க்கர் கேட்குறாரு, எப்பா அவனை நான் பார்க்குறேன், டெய்லி அவனுடைய கோடாரியை சாணம் தீட்டிகிட்டு இருக்கிறான், நீ உன் கோடாரி லாஸ்ட்டாக எப்போ சாணம் தீட்டினேன்னு கேட்குறாரு. ரொம்ப வருஷமாச்சு, முதல்ல போய் அதை பண்ணு, ஆட்டோமேட்டிக்காக அவனோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. நிறைய பேர் இப்படி தாங்க, நம்மளுடைய விஷயங்களை ஷார்பன் பண்ணாமே பெரிய விஷயங்களை எதிர்பார்க்க.